Hello மக்களே, welcome back to D V three sixty vlogs. இன்றைக்கி ஒரு புது வீடியோ. இங்கே இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸு எங்கள் மூணு பேருக்குமே. ஏன்னா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். இது வரைக்கும் மேரேஜ் ஆனதுலேருந்து வீரா பிறந்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் எங்கே போனாலும் கார் ட்ராவல் தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் மூணு பேரும் தனியாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம இந்தியாவோட ஸ்பெஷல் ட்ரெயினான வந்தே பாரத்தில், from Chennai to Coimbatore. So இந்த ட்ரெயின் ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அங்கே நாங்கள் பார்க்குற விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay, let's go.
Dish பண்ணிடலாம் டிஷ்.
அவருக்கு பிடிச்ச பாட்டு ப்ளே ஆனோன்னு முன்னாடி போய் ஆட ஆரம்பிச்சிட்டான் பாருங்க.
A few moments later.
கண்ணெல்லாம் சொக்குது, சொருவுது. ஓ என்னடா தூங்க விட்டுருவனடா ஒன்ன.
இவனுக்கு தண்ணி, சோறு, பிரியாணி எது வேணாலும் கொடுங்க, ஆனா தூங்க விடாதீங்க. ஒரு செகண்ட் கண்ண முன்னால அடிங்க. Yes sir.
Okay guys, finally Central reach ஆயாச்சு. வாங்க போகலாம். எங்க இருக்கு? இங்க இருக்கா? போலாமா? ட்ரெயினை பார்த்துட்டு பயங்கரமாக எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாப்ல. பிளாட்ஃபார்ம் நம்பர் டூ கொடுத்துட்டாங்க வீரா. நம்ம டென்ல இருந்தோம், டூ பொறுமையாக அப்படியே நடந்து போயிட்டு ட்ரெயினில் ஏற போகிறோம். First time Vande Bharat experience எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அங்கே தூரமாக ஒரு ட்ரெயின் தெரியுதா? தெரியலையா உனக்கு? அங்கே லாங்காக ஒரு ட்ரெயின் தெரியுது பாரு. இதுதான் ட்ரெயின். கைஸ், ஃபைனலி வந்தே பாரத்துக்குள்ளே வந்து சீட்டில் கம்ஃபர்டபுளாக உட்காந்தாச்சு. அம்மாவும் பையனும் கம்ஃபர்டபுள் ஆகிட்டாங்க. வீரா நல்லா கேம் விளாட ஆரம்பிக்க போகிறாரு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
கைஸ், இங்கே பாருங்கள், கால் வைக்கிறதுக்கு லெக் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. கால் வச்சு பார்ப்போம் கம்ஃபர்டபுளாக இருக்கான்ட்டு. ம் குட், கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. இங்கே பாருங்க கைஸ், ஆம்ரெஸ்ட்டில் வந்து ஃபுட் ட்ரே வேறு வச்சுருக்காங்க. வாவ், இது நம்ம கம்ஃபர்டபுளாக டைனிங் பண்ணுறதுக்காக இருக்குது போல். ஹை, இங்கே பாருங்கள், பேப்பர் வச்சுருக்காங்க. நம்ம என்ன படிக்க போகிறோம், பார்க்க தானே போகிறோம். டைம் ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஸ்நாக்ஸ்ன்னு காமிக்கிறேன். கைஸ், நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு சூடாக காஃபி குடிச்சிட்டு அப்படியே வந்தே பாரத்தில் கம்ஃபர்டபுளாக உட்காந்து இந்த வியூவை ரசிக்கும் போது என்ன சுகமாக இருக்குது.
வந்து சுருக்கமாக சொல்லும்போது வயித்தெரிச்சல் அப்படின்னு சொல்லலாம். பட் சாபம் விடுவேன் இப்போ கொஞ்ச நேரத்தில் இப்படியே போச்சுன்னா.
நல்லா ஒரு சூப் ஒன்று அடிச்சுட்டு இப்போ பையன் வந்து ஸ்கிரிபிள் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஜாலியாக குட் பாயாக வரைஞ்சிக்கிட்டு இருப்பார். எப்படி வரைஞ்சிட்டு இருக்கான் பாருங்க. வீரா, ட்ரெயின் எப்படி இருக்கு? வீரா, வீரா
வீரா ட்ரெயின் எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு வீரா? உன் முடி எங்க? எங்கம்மா முடி?
ம்.
எங்க சாமிக்கு வந்து ஒரு பெஸ்ட் டாய் ஃபார் ட்ராவல்.
சாமி.
கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ, நல்லா இருக்கா?
ரொம்ப அட்ராக்ட் ஆகி விளையாடிட்டு இருப்பாங்க. ட்ராவல் டைமில் ஒரே இடத்துல இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும். இந்த டாய் வச்சிருக்கனால இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ்லாம் வாங்கி விளாட்னா அந்த நேரத்தை கரெக்டாக கடத்தி விளாடலாம்.
ஆக்சுவலா பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கான்.
ஆமாம், இந்த டாயோட இந்த டாயோட லிங்க்கை வந்து கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
நானும் ரொம்ப அழுவான்னு பார்த்தேன்.
வீராக்கு வாங்கிட்டு வந்த டாய்ஸை இவன் விளாடுவான்னு பார்த்தா நாங்கள் வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கோம். வீரா அம்மா பேர் என்ன பண்ணியிருக்காங்க? ஸ்பைடர்மேன் மாதிரி ஓட்டிட்டான் பாரு அவன். ஆ, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுதா? ஒருத்தன் தூங்கி எந்திரிச்சிட்டு என்ன எனர்ஜியாக இருக்கான் பாருங்க. இன்னும் வந்து மூணு மணி நேரம் இருக்குது. இந்த மூணு மணி நேரத்தை நான் என்னென்னலாம் பார்க்க போகிறேன்னு தெரியலையடா சாமி. மெயினாக முழுக்க முழுக்க இந்த ட்ராவல் பிளான் பண்ணது காரணம் வந்து உங்களுக்காக தான். ஆமாம், ஏன்னா ஏன்னா வந்து யூஸ்வலாக எப்போவுமே காரில் தான் போவோம் எனி ட்ராவல்னா. அதுவும் கோயம்புத்தூர் ஊருக்கு, திருச்செந்தூர் இதெல்லாம் இருந்தால் எப்போவுமே கார் ட்ராவல் தான் இருக்கும். பட் இந்த வாட்டி முதல் முறையாக ட்ரெயின் ட்ராவல் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணதுக்கு காரணம்
பட் வேர்த் வருது, ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படிமா இருந்தது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்? நல்லா இருக்கா?
பட் மெயினா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்னா கார் வந்து ஆக்சுவலா என்னால முடியல இவனை வச்சு சமாளிக்க. இப்போ வந்து எவ்வளோ பரவாயில்ல. ட்ரெயின்னால ஜஸ்ட் சிக்ஸ் ஹவர்ஸ் தான். அதுல த்ரீ ஹவர்ஸ் தூங்கிடுறான். இங்க பாரு வீரா, அதுல த்ரீ ஹவர்ஸ் தூங்கிடுறாரு.
ம்
அடுத்த த்ரீ ஹவர்ஸ் வந்து ஜஸ்ட் வீரா பனானா. அப்படியே வீரா கொஞ்சம் பால் கிடைக்குமா?
ம் பாலா?
பால் வேணும் பாய், குடிக்கவே இல்லை. மணி சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு.
மேடம் வந்து செவன் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கியிருக்கீங்க. கேட்கும் போது பால்,
ஐயோ எப்படி
பிரியாணி
என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ.
எல்லாத்தையும் கொடுப்பாங்க. சரி சரி, உங்க அம்மா நான் எதுவும் பண்ணல.
ஐஃபை வீரா? இல்ல என் பிள்ளை கரெக்டா ஆறு மணி ஆனா பால் குடிப்பான்.
பாரு, மேலே கை வைக்கிற வேலை இருக்கக்கூடாது. ஆ, இல்லை ஆறு மணிக்கு பால் கேட்பான், புரியுது.
என் பிள்ளை ஆறு மணி ஆனா பால் குடிப்பான்.
அது நீ எங்க வச்சு கேட்குற அதுதானே முக்கியம்.
ஏய் நம்மளுக்கெல்லாம் சூப் குடுக்குறாங்க, தண்ணியில பா இது கொடுக்குறாங்க.
அதே தான் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. சுடு தண்ணி கொடுப்பாங்க, அதில் வந்து மில்க் பவுட்ரு இருக்கும்.
ஐயோ, என் பிள்ளைக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
மில்க் பவுட்ரு அவன் பிள்ளைக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னா பால் கேட்கக்கூடாது, வாயிலே அடிப்பேன்.
Like give a try no.
எங்கள் பேர் வந்தே பாரத் கூட பார்க்க மாட்டேன், வண்ட வண்டியாக கேட்பேன். இதுதான் இன்னைக்கான மெனு. இந்த மெனுஸ் வந்து ஷஃபிள் ஆகிட்டே இருக்கும்.
கீழே நான் எடுத்துக்கிறேன், நீ சாப்பிடு.
சிக்கன் கிரேவி, சப்பாத்தி, ஸ்வீட் ஒன்று, ஒரு கூட்டு, அந்த லெமன் ரைஸ் வச்சுருக்காங்க, கர்ட் ரைஸ் இருக்குது. அவன் பாட்டு கீழே உட்காந்துட்டான். ஐஸ்கிரீம் கொடுத்துருக்காங்க. ஐஸ்கிரீம் வந்து மறைச்சி மறைச்சி சாப்பிட்டுட்டு இருக்கான். ஃபுட்டு வந்து நல்லா இருந்துச்சு, குறை சொல்ல முடியாது. லெமன் ரைஸ் வச்சுருந்தாங்க, அது பெஸ்ட்டு. இந்த சிக்கன் கிரேவி சூப்பர். மற்றபடி எல்லாமே அப்புறம் கோவக்காய் கூட்டு ஓகே. இவ்வளோ பேருக்கு டெய்லியும் குக் பண்ணும்போது ரொம்ப வாயில் வைக்கவே முடியாதுங்கிற மாதிரிலாம் கிடையாது, எல்லாமே சாப்பிடலாம். இந்த மூணு தான் இருக்கிறதுல பெஸ்ட்டு. இருக்கிறதுலே தி ஒஸ்ட்டு அந்த ஸ்வீட்டு ரசமலாய், சாரி ரசகுல்லா மட்டமான இருந்தது. வாயில் வச்சு அப்படியே எடுத்து வெளியே போட்டாச்சு. இவனே சாப்பிடல, ரொம்ப ஸ்வீட் விரும்பி சாப்பிடுவான். And ice cream is good, நல்லா அமுல் ஐஸ்கிரீம் பெஸ்ட். ட்ரெயினே காலி ஆயிடுச்சு. Last stop Coimbatore. So இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ்ன்னு சொல்கிறாங்க, இ ஒன். இன்னொன்று வந்து சி ஒன் இருக்குது, அது கம்ஃபர்ட் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலாக பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டுமே சேம் தான், பட் இது ரெண்டு சீட் இருக்கும். இந்த சி கிளாஸில் வந்து மூணு சீட் இருக்கும்.
கோயம்புத்தூர் வந்தாச்சு கைஸ். ஓவராலாக வந்தே பாரத் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அலுங்காமல் குலுங்காமல் வந்து சேர்த்துட்டாங்க. So thank you so much for வாட்சிங் this video. இதே மாதிரி எல்லா வீடியோவும் விடாமல் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.